கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 14வது வசனம். கர்த்தர் உங்கள் தேசத்தில் மழையை வருஷிக்க பண்ணும் நாள் மட்டும் உங்கள் பானையில் மாவு குறைந்து போகாது, உங்களுடைய கலசத்திலே எண்ணெயும் குறைந்து போகாது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அங்கே சொல்கிறார். அன்பானவர்களே, அப்போ கர்த்தரோட பிள்ளைகளுக்கு ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை சொல்கிறார் அப்படின்னு பார்த்தா, மழை இல்லாத காலம் எவ்வளோ வறட்சியானது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை இல்லைன்னா விளைச்சல் இருக்காது, மழை இல்லைன்னா குளிர்ச்சி இருக்காது, மழை இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கையில் குடிக்க தண்ணி கிடைக்காது. எப்படி மழை இல்லைன்னா எந்த விதமான மனிதனுடைய அடிப்படை தேவைகளையும் நிறைவேற்ற முடியாது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, தன்னோட பிள்ளைகளுக்கு, கடவுளோட பிள்ளைகளுக்கு, அந்த வறட்சியான காலத்திலும் கூட உங்களுக்கு சாப்பாட்டுக்கு குறைவு இருக்காதுங்கிற. நம்ம பானையில் அள்ள அள்ள குறையாது. அதே போல் நம்முடைய கலசத்தில், அதாவது கலசத்தை அந்த சரீரம்னு கூட சொல்லலாம், இந்த சரீரத்தில் என்னைக்கு குறைவு இருக்காதுன்னா ஆரோக்கியத்திற்கு குறைவு இருக்காது. ரெண்டு விஷயத்தை சொல்கிறார். ஒன்று, உணவுக்கு குறை இருக்காது, இன்னொன்று ஆரோக்கியத்திற்கு குறைவு இருக்காது. அன்பானவர்களே, அப்போது கடவுளை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு, கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு உணவுக்கும் பஞ்சம் இல்லை, ஆரோக்கியத்திற்கும் பஞ்சம் இல்லை. ஆனால் சில பேர் நல்ல பசுமையான காலத்தில் கூட தன்னோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கொள்ள முடியாத ஒரு நிலை இருப்பதை நாம் அறிகிறோம். சில நேரங்களில் வியாதி, சில நேரங்களில் இல்லாமை, சில நேரங்களில் பசி, இப்படி பல பிரச்சனைகளில் அநேகர் பாதிக்கப்படுகிறதை, அவதிப்படுகிறதை நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இங்கே ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு, சரி எப்படி அவர் நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு வீட்டில் அவர் கொண்டு வந்து கொடுப்பாரா அப்படின்னா இல்லை, நம்ம வீண் விரயம் பண்ண மாட்டோம். கடவுளோட பிள்ளைகள் எப்பொழுதுமே எதையும் வீண் விரயம் பண்ண மாட்டாங்க. அவங்க தேவைகளுக்கு அதிகமாக சம்பாரித்து தேவைகளுக்கு அதிகமான கஷ்டத்தையும் அவங்க சம்பாரிச்சுக்க மாட்டாங்க. நமக்கு உணவு எவ்வளவு கிடைச்சிருக்குதோ அதை ரொம்ப சிக்கனமாக செலவு பண்ணி சேமிப்பு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நிலைக்கு அவர்கள் இருப்பாங்க. அப்படி இருக்கிறதுனால அவருடைய வாழ்க்கையில் எவ்வளவு நாள் வறட்சி இருந்தாலும் அந்த நாட்களில் உணவுக்கு பஞ்சம் இருக்காது, அவங்க சேமித்து வச்சுருப்பாங்க. அதுபோல் நாமும் என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு எப்பொழுது எது கிடைச்சாலும் சரி அதை நாம் சேமித்து வைக்கிறவங்களா இருக்கணும். அப்போ வறட்சியான காலம், கஷ்டமான காலம், பஞ்சகாலம் வந்தால் கூட நம்ம சாப்பாட்டுக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் குறைவு இருக்காது. இது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற அறிவுரை. இப்போ இந்த அறிவுரையின்படி நாம் வாழ துவங்கினா, இந்த அறிவுரையின்படி நாம் வாழ ஆரம்பித்து வாழ்ந்துட்டு இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் குறையவே குறையாது. கையில் கிடைச்சிருச்சுன்றதுக்காக செலவு பண்ணுறது, கொஞ்சம் சம்பாதிக்கிற பணம் கொஞ்சம் அதிகமாக கிடைச்சா உடனே டாம்பிகமாக அப்படி இப்படி செலவு பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி அதை ஒன்றுமில்லாத பண்ணிடுறது. இந்த மாதிரியான காரியங்களை செய்யாமல் நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான சேமிப்பை நாம் செஞ்சு வைக்கிறப்போ பஞ்ச காலத்திலும் கூட நாம் அடிபட மாட்டோம். பஞ்ச காலத்தில் கூட நமக்கு உணவுக்கு குறைவு இருக்காது. பஞ்ச காலத்தில் கூட நம்முடைய ஆரோக்கியத்திற்கு குறைவு இருக்காது. அன்பானவர்களே, இதை நான் சொல்ல கர்த்தர் சொல்கிறார். நிச்சயமாகவே நாம் கடவுள் நமக்கு கொடுக்கிற போது, உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை கொடுக்கிற போது அதை சிறுக சிறுக சேமித்து வச்சு நம்முடைய பஞ்ச காலத்திற்கும் நம்முடைய இயலாமையின் காலத்திற்கும் நாம் குறைவில்லாமல் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிச்சயமாக தருவார். நாமும் கடவுளோட பிள்ளைகளாக ஞானம் உள்ளவர்களாக நம்ம நடக்கணும். அப்போ தான் நம்முடைய வாழ்க்கையிலும் சாப்பாடும் ஆரோக்கியமும் குறைவில்லாமல் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. கர்த்தர் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் சம்பாதித்ததிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வைத்து ஞானம் உள்ளவர்களாக நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற ஞானத்தின்படி நாங்கள் சேமித்து வைத்து எங்களுடைய கடைசி காலங்களிலும் எங்களுடைய வறட்சியான காலங்களிலும் எங்களுடைய அப்பத்திற்கும் எங்களுடைய சரீர ஆரோக்கியத்திற்கும் நாங்கள் குறைவில்லாமல் பாதுகாத்து கொள்ள நீர் எங்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் தாரும். தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.